Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Pachai Payaru Kulambu எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் Pachai Payaru Kulambu. அதில் வந்து நம்ம வந்து சுண்டல் பண்ணுவோம், அப்படி இல்லாட்டி வந்து கொழுக்கட்டைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து இதில் குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப சத்து. கொண்டக்கடலெல்லாம் இதை வேக வச்சு இப்போ தாளித்து கொடுத்தா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி குழம்புல போட்டு இது நல்லா மசிஞ்சிடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சிடலாம். இப்போ பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு, ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கலர் மாறி வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. பச்சை பயிர் வறுக்கும் போது எப்பயுமே ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்து கலர் மாறும் போது இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் போல் சேர்த்துக்கலாம். குழம்பு ஊற்றுவோம்ல அந்த மாதிரி ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதுலேயே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிச்சு. அதில் வந்து ஒரே ஒரு கீரின பச்சை மிளகாயும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணா கூட பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் இருக்குன்னு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டும் ஒன்றாப்புல தான் வதங்கணும். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் கழித்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதுலேயே பொடுசாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அளவு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரோட அப்படியே சேர்த்தாங்கன்னா உங்களுக்கு அளவு சொல்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து நம்ம வறுத்து வச்சோம்ல அந்த பருப்பை சேர்க்க போகிறேன். அந்த பருப்பு பார்த்திங்கன்னா வந்து கழுவி எடுத்து வந்துட்டேன். நல்லா வறுத்து கழுவிக்கோங்க. கழுவி இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்கும் போது தான் உப்பு சேர்ப்பேன். இது சும்மா வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இது ஒரு மூணு நாலு நிமிஷம் இருக்கட்டும் பருப்பு சேர்த்து. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் பசங்க சாப்பிடுவாங்கன்னு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்ப்பேன். பச்சை மிளகாயும் அதனால தான் நான் ஒன்று சேர்த்தேன். இப்போது அதுலேயே வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது உப்பும் மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன்னா அந்த மிக்சி ஜார் கழுவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் இந்த கழுவுறது பிடிக்கலன்னா நீங்கள் தண்ணி மட்டும் கூட ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நாங்கள் தண்ணியாக வைப்போம் அப்படின்னா தண்ணியாக வச்சுக்கோங்க. இல்லை நாங்கள் செமி கிரேவியாக சாப்பிட்றோம் அப்படின்னா வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மசாலா தூள்லாம் சேர்த்தோம்ல, அப்போ பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் கறி மசாலா இல்லை சிக்கன் மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து கூட வைக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து அதெல்லாம் வந்து சப்பாத்தி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த பாவு பஜ்ஜி சாப்பிடுவாங்கள்ல, அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலாலாம் செய்வோம்ல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மசாலா கூட செஞ்சு சாப்பிடலாம். குக்கரில் தானே இப்போ நம்ம வைக்க போகிறோம். இது வந்து நான் இப்போ ஒரு மூணு விசில் விடுவேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி பாவு பஜ்ஜி இதுக்கெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லா மசிஞ்சிடணும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா சரியாயிடும். இப்போ மிளகாத்தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும் நல்லா. குழம்பு பார்த்திங்கன்னா வந்து இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மூடி வச்சு விசில் விட்டுடலாம். மூடி வச்சு இப்போ மூணு விசில் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விசில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஏர் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது குழம்பு பார்க்கும்போதே இப்பயே. அதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பச்சை பயிறு இது நம்ம வறுத்து சேர்த்தது வந்து இந்த குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசனையாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுலேயே பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு ரெண்டு மாங்காய் பீஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். மாங்காய் இது சேர்க்க சேர்க்கறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து இது எதனால் இப்போ சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குக்கர்லேயே சேர்த்து வேக வச்சுருந்தா குழஞ்சி போய் மாங்காய் இருக்கிறதே தெரியாமல் போயிடும். அதனால இப்போ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா வந்து பருப்புலாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும். நான் நசுக்கி காட்டுறேன்.
பாருங்கள், இப்போ பருப்பு பாருங்கள், நான் நசுக்கி காட்டுறேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மசிஞ்சிடுச்சு பருப்பு பாருங்கள், ஒரு நசுக்குக்கே நல்லா இதாகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மாங்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு சில்லு தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மாங்காய் சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம், நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை. இப்போது மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சோண்டு தண்ணி தான் சேர்த்துக்கிறேன், ரொம்ப தண்ணியாகிடக்கூடாதுன்னு. இப்போது தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதில் கொத்தமல்லி தழை தூவுனா நம்மளோட PachaiPayaru Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம PachaiPayaru Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல வாசனையாக இருக்குது. அப்படியே இதை வந்து நான் சாதத்துக்கு மட்டும் சொல்ல, இட்லி தோசைக்கு செய்யலாம், சப்பாத்தி பூரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த செமி கிரேவியாக இல்லை கொஞ்சம் கெட்டியாக கூட வச்சுட்டு நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இதை நான் ஃபஸ்ட்டே வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது சொன்னேன், பாவு பஜ்ஜி இந்த பன்னு ப்ரெட்டுலலாம் வந்து இதை வச்சு நடுவில் வச்சு சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.